பக்த கோடிகள் அனைவருக்கும் முதற்கண் பணிவன்பான என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டிருக்கும் யூடியூப் muruganadigargal சேனலில் புதிய தொகுப்பாக VIRATANEETHI என்ற பகுதியை திரு வேலக்குடி ஸ்ரீ கிருஷ்ணர் அவர்களின் அருளுடன் உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadigargal Srinivasan Viswanathan. Vetrivel Murugan கரோகரா, வள்ளிமலார் கரோகரா, கச்சியம்பை சண்முகநாதர் கரோகரா.
நான்கு வேதங்களா பிரிச்சு சொல்லுகிறார்கள். பாரத பஞ்சமோ வேதகான்னு சொல்லுவார்கள். மகாபாரதம்ங்கிறது அஞ்சாவது வேதம் அப்படின்னு அதுக்கு எவ்வளவு பெருமை இருக்கணும் பாருங்க. வேதத்தை தெரிஞ்சுக்கிறதுல எத்தனையோ கஷ்டம் இருந்தாலும் இதை சுலபமா மகாபாரதத்தை தெரிஞ்சுடலாம். ஆனாலும் மகாபாரதம்ங்கிறது மகாபாரதம் ரொம்ப பெரியது. பதினெட்டு பருவங்களோட கூட ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ஸ்லோகம், கொஞ்சம் நஞ்சம் இல்லை. இருபத்தி நாலாயிரம் ஸ்லோகம்தான் ராமாயணம். அதுவே ஆறு காண்டங்கள் கற்கிறதுக்குள்ள போரும் போருன்னு இருக்கு. மகாபாரதம்ங்கிறது ஒன்னேகால் லட்சம் ஸ்லோகம். இதை எழுதி வைத்த வள்ளல் வேதவியாசருங்கிற மகரிஷி. வியாசம் வசிஷ்ட நப்தாரம் சக்தே பௌத்திரமகல்மஷம் பராசராத்மஜம் வந்தே சுகதாத்தம் தபோநிதிம். இது நித்தியப்படி எல்லார் வாயிலையும் வருது சொல்லியும். இது வியாசர் எப்படிப்பட்டவர், அவருடைய மூதாதையர்கள் ஆறுன்னு சொல்ற ஸ்லோகம் இது. வசிஷ்ட நப்தாரம், வசிஷ்டருங்கிற பிரம்ம ரிஷி அவருடைய கொள்ளு பேரன். சக்தே பௌத்திரம், சக்திங்கிற ரிஷியினுடைய பேரன். பராசர ஆத்மஜம், பராசர மகரிஷியினுடைய பிள்ளை. இதெல்லாம் முற்பட்டோருடைய ஏற்றம். அவருடைய பிள்ளை தான் சுகபிரம்மம். ஆக சுகாச்சாரியனுடைய தந்தையாய் தனக்கு தந்தை பராசரர், அவர் தந்தை சக்தி, அவர் தந்தை வசிஷ்டர். அப்படின்னா எத்தனை பேரால் அவருக்கு பெருமை பாருங்கோ. இவா ஒத்தராவது தங்களுக்குன்னு என்னைக்கானு வாழ்ந்திருக்கார்களா? ஒத்தராவது ஆன்மீகம் பக்தியை விட்டு அப்படி இப்படி நகர்ந்திருப்பார்களா? லோக க்ஷேமத்துக்காகவே வாழ்ந்தவர்களோ இல்லையோ. அதனால இந்த குலத்துல பிறந்த சொல்லுவதை நாம் ஏற்றுக்கொள்ள வேணும் என்னதான் இந்த ஸ்லோகத்திலேயே நாம் படிச்சு பார்த்துக்கிறோம். சில பேருக்கு தந்தையால பெருமை இருக்கும், சில பேருக்கு தனையனால பெருமை இருக்கும். இந்த வியாசருக்கு ரெண்டு பேராலும் பெருமை. முன்னாடி பார்த்தாலும் அவருக்கு பெருமை தான், பின்னாடி சுகருக்கு தந்தைன்னு பார்த்தாலும் பெருமை தான். வியாசாய விஷ்ணு ரூபாய வியாசரூபாய விஷ்ணவே நமோவை பிரம்ம நிதையே வாசிஷ்டாய நமோ நமஹா. வசிஷ்டர் குலத்திலே பிறந்த வேதவியாசரே விஷ்ணுவே அவதரித்தார்னு சொல்ல வேண்டும். வியாசம் வசிஷ்டனப்தாரம்ங்கிற இடத்திலே யாராருக்கு பேரன் பேத்தின்னு பார்த்தோம். அதோடு மட்டுமல்ல, வியாசர் வேறல்ல, நாராயணனான விஷ்ணு பகவான் வேறல்ல. வியாசராகவே பிறந்தான். நான்கு வேதங்களை பிரித்து கொடுத்ததே வியாசர் தான்.
அடிக்கடி வேதவியாசர் அப்படின்னு ஒரு ரிஷியினுடைய படத்தை மட்டும் எங்கேயானு பார்த்துருவோம். அவர் என்னார் நாம தெரிஞ்சுக்கணும் இல்லையோ. நிறைய ரிஷிகளாட்டம் அவரும் இருக்கார். சடமுடி இருக்கார், மாந்தோல் மரவுரி தரிச்சுட்டு இருக்கார், கையில ரெண்டு பலகையை வச்சுட்டு இருக்கார், கையில நூல் ஏடுகள் வச்சுட்டு இருக்கார், உபதேசிப்பர். எல்லா ரிஷியை பார்த்தாலும் இப்படின்னு நினைச்சு நடுறோம். ஆனா ஓரொரு ரிஷிக்கு ஓரொரு ஏற்றம் உண்டு. வேதவியாசர் துவாபரயுகத்திலே பிறந்து நான்கு வேதங்களையும் பிரித்து கொடுத்தவர். துவாபரயுகத்துக்கு முன்னாடி இருக்கிற ரெண்டு யுகங்களிலேயும் மொத்த வேதங்களும் ஒன்னாத்தான் இருந்தது. ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம் என்கிற பிரிவு கிடையாது. நான்கு வேதங்களும் ஒன்னா இருந்ததுனாலே நம் போன்றோர்கள் சுலபமா தெரிஞ்சுக்க முடியாது. நமக்கு பத்தி பிரிச்சு நடு நடுல சின்ன சின்ன தலைப்பு கொடுத்து பக்கம் பிரித்து அங்கங்க அடிக்கோடு போட்டு இதெல்லாம் பண்ணாதான் ரெண்டு பக்கம் இப்ப படிக்க முடியாது. முன்னாடி இருக்கிற புஸ்தகத்துக்கும் இப்ப இருக்கிற புஸ்தகத்துக்கும் வித்தியாசம் தெரியுமோ? பக்கம் பக்கமா வரிசையா ஓடி எழுதிட்டே இருப்பா. இதுதான் முன்னாடி புஸ்தகம். அரை புள்ளி காப்புள்ளி எங்கேயும் ஒண்ணுமே இருக்காது. இப்ப அந்த மாதிரி எந்த புஸ்தகம் அச்சு போட்டு கொடுத்தாலும் ஒரு பக்கத்துக்கு மேல படிக்கிற பொறுமை நம்ம யாருக்குமே இல்லை. அதை பிரிக்கணும், சின்ன சின்ன தலைப்பு கொடுக்கணும், அதுல கேள்விக்குறி போடணும், அரை புள்ளி குத்தணும், என்னென்னமோ பண்ணணும். இப்படி போட்ட அதுவும் பெரிய பெரிய எழுத்துல இருக்கணும். சின்ன எழுத்தா இருந்தா அதுவும் நமக்கு படிக்க முடியறதில்லை. இப்படி பிரித்து கொடுக்கறதுங்கிறத ஆரம்பிச்சு வச்சதே வேதவியாசர் தான். துவாபர யுகத்திலே இதை ரிக் என்னும் யஜுஸ் என்னும் அதர்வம் என்னும் சாமவேதம் என்னும் பிரித்தார். அவர் பெயர் காரணமே அதுதான், வியாசஹ, வேதவியாசஹ. வியாசம் பண்ணுதல்னா பகுத்தல் பிரித்தல்னு அர்த்தம். வேதவியாசர் வேதங்களை பகுத்து வகுத்து கொடுத்தார். இது ஆரண்யகம், இது சாக்கை, இது சம்ஹிதை, இது காண்டம், இது இதுன்னு வேதத்தை நமக்கு பிரிச்சு கொடுத்தாரோ இல்லையோ, அவரே தான் கடைசியா தன்னுடைய உள்ளத்துல ஆசை கொண்டு மகாபாரதத்தை எழுதினார். அதற்கும் பிற்பட்டு ஸ்ரீமத் பாகவத மகாபுராணத்தை எழுதினார். பாகவதம் எழுதினதும் வேதவியாசர் தான், மகாபாரதம் எழுதினதும் வேதவியாசர் தான். பாரதத்தை எங்கிருந்து எடுத்தாராம்? இது பேர் பாரதம், மகாபாரதம்னு இருக்கும் இல்லையோ. மகத்வாச்ச பாரவத்வாச்ச மகாபாரதம் இதி உச்சியதே. மகத்வாத் ரொம்ப பெருமையோடு கூடினது, பாரவத்வாத் மிக்க பெரியதானது. பெருசா இருக்கிறதுங்கிறது வேற, பெருமையோடு இருக்கிறதுங்கிறது வேற. பெரிசா இருக்கு, பதினெட்டு பருவம், ஒன்னே கால் லட்சம் ஸ்லோகம், பாரமா இருக்கும் இல்லையோ, அதனால பாரதம். ஆனா ஒன்னே கால் லட்சம் ஸ்லோகம் நான் கூட காகிதம் கிடைச்சதுன்னு வச்சுங்க, கிடு கிடுகிடுன்னு எனக்கு தெரிஞ்சு எழுதலாம். அது தப்பும் தவறுமா ஒரே தெரியாது கொடுத்துனா மகத்வாத் பெருமை படைத்ததாகவும் இருக்கும், வேண்டிய அத்தனை அர்த்தங்களையும் சொல்லும், பெரியதாகவும் இருக்கும். இதை கடைந்தெடுத்தவர் வேதவியாசர். மதி மந்தான மாவித்ய ஏனாசௌ ஸ்ருதி சாகராத் ஜகத் ஹிதாய ஜனிதா மகாபாரத சந்திரமா. இது ஒரு ஸ்லோகம்.
கண்ணன் பாற்கடலை கடைந்து அதிலிருந்து அமுதம் எடுத்து கொடுத்தான்னு கேள்விப்படுறோம். அதே போல வியாசர் உபனிஷத்துக்களாகிற கடலை கடைந்தாராம். வேதங்களும் வேதாந்தமே கடல்னு வச்சுங்கோ. அதிலிருந்து அரிய கருத்துக்களை கடைந்து எடுக்கணும் இல்லையோ. அதுக்கு வேதவியாசர் எதை மத்தா பயன்படுத்தினார்? பகவான் கடையச்சே மந்தரமலையை மத்தாக வைத்தான். வேதவியாசர் கடையச்சே தன்னுடைய மதி மதி நுட்பமான அறிவு இருக்கும் இல்லையோ, அதையே மத்தா வச்சுட்டார். மதி மந்தான மாவித்ய ஏனாசௌ ஸ்ருதி சாகராத், உபனிஷத்துக்கள் என்னும் கடலிலிருந்து மகாபாரதம் என்னும் அமுதத்தை நமக்குன்னு கடைந்து கொடுத்தார். அந்த அமுதத்தை வேண்டியவர்கள்லாம் குடிக்கலாம். கண்ணன் கடைந்து கொடுத்த அமுதத்தை குடித்தோம்னா இந்த லோகத்திலேயே மரணமடையாமல் இருக்கலாம். தேவர்களுக்கு அதுதான் தேவை. ஆனா மகாபாரதம்ங்கிற அமுதம் அமரத்துவத்தை கொடுக்காது, மரணமே இல்லாம அது பண்ணிவிடாது. ஆனால் இப்ப நமக்கு இந்த வாழ்க்கை முடிஞ்சதுன்னு வச்சுங்கோ, அடுத்த பிறவி இல்லாத அளவுக்கு பண்ணி கொடுத்துரும். இந்த வாழ்க்கையும் சுகமே வாழலாம், அவ்வுலகத்துக்கு நல்ல இடத்தை தேடி கொடுக்கலாம் என்று இவ்வுலக அவ்வுலக கீர்த்திக்கு மகாபாரதத்தில்.
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலா கரோகரா, கச்சியம்பை சொன்னார் கரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.